அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் அமெரிக்க அரசுக்கு எதிராக கடந்த சில நாட்களாக போராட்டம் நடந்து வரும் நிலையில் இந்த போராட்டம் தற்போது வன்முறையாக மாறியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறிப்பாக ஆப்பிள் ஸ்டோரை போராட்டக்காரர்கள் என்ற பெயரில் மர்ம நபர்கள் சூறையாடியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உள்ள ஆப்பிள் ஸ்டோரை உடைத்து பொருட்களை திருடி சென்றதாகவும் கட்டிடத்தின் மீது அமெரிக்க அரசுக்கு எதிரான சுவரொட்டிகளை வரைந்து இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி உள்ளன. அடிடஸ் மருந்தகம், மரிவானா விற்பனை நிலையம் உட்பட பல இடங்களில் கொள்ளை நடந்துள்ளதாகவும் ஒரு நகைக்கடையும் சூறையாடப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. லாஸ் ஏஞ்சலஸில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மற்றும் பாலஸ்தீன ஆதரவாளர்களின் போராட்டம் தற்போது வன்முறையாக மாறியுள்ள நிலையில் இந்த வன்முறை தற்போது கொள்ளையாகவும் மாறியுள்ளதை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உடனடி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். தனியார் பொது சொத்துக்களை சூறையாடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க லாஸ் ஏஞ்சலஸ் நகருக்கு அவர் எழுநூறு ராணுவ வீரர்களை அனுப்பியுள்ளதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.